ஓசூர் அருகே இருசக்கர வாகனங்கள் எடுத்து செல்லும் கண்டைனர் லாரி மின்சார வயிற்றில் உரசி தீப்பற்றி எரிந்த சம்பவத்தில் இருபதுக்கும் மேற்பட்ட ஏத்தர் நிறுவனத்தை சேர்ந்த பேட்டரி இருசக்கர வாகனங்கள் எரிந்து சாம்பலான சம்பவம் அரங்கேறியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த தளி அருகே ஏத்தர் பேட்டரி இருசக்கர வாகன தயாரிப்பு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இந்த தொழிற்சாலையில் இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் பெங்களூர் ஜேபி நகருக்கு கொண்டு செல்ல கண்டெய்னர் லாரியின் மூலம் அனுப்பி வைத்தனர். கண்டெய்னர் லாரி ஓசூர் தளி சாலை உளிவீரணப்பள்ளி கிராமத்தின் அருகே சென்று கொண்டிருந்த போது தாழ்வான பகுதியில் உள்ள மின்சார வயர் கண்டெய்னர் லாரி உரசியதால் லாரிக்கு திடீரென தீப்பற்றியது. அப்போது லாரியில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் தீயில் கருகி நாசமானது. இதனை பார்த்த அந்த பகுதியினர் தேன்கனிக்கோட்டை தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தனர். விரைந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் பொதுமக்கள் உதவியுடன் தண்ணீரை பீய்ச்சி அடித்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்ததால் கண்டெய்னரில் உள்ள இருபது இருசக்கர வாகனங்கள் தீப்பற்றாமல் கைப்பற்றினர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.